Hi friends, welcome to Sai hitech nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு உரத்தை எடுத்து தான் நம்ம ஒரு நம்மளுடைய டாப்பிக்காக இருக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச உரம் தான். நம்ம எல்லாருமே வந்து டிஏபி டிஏபின்றதை பற்றி தான் லாஸ்ட்டு லாஸ்ட் இயர் ஃபுல்லாகவே ட்ரெண்டாக இருந்தது. ஸோ எம்ஏபி அப்படின்னா என்ன? ஸோ எம்ஏபி நம்ம எதுக்காக பயன்படுத்துகிறோம்? ஸோ எம்ஏபிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் என்ன? இந்த எம்ஏபின்றது எல்லாருமே பயன்படுத்தலாமா அப்படின்னா அதுக்கு விதமான எல்லா விதமான கேள்விக்கும் இந்த வீடியோ பதிவு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். உரங்கள் அப்படின்னு சொன்னாலே நம்ம அப்கமிங் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உரங்களில் பொ உரங்கள் இல்லாமல் விவசாயம் செய்ய முடியாது. அந்த மாதிரியான நிலைமை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏற்பட்டுருக்கு. சரிங்களா? இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் இருந்தது. அதில் வந்து சில வேலைப்பாடுகள் இருந்தது. இப்போ வந்து வேலைக்கு ஆட்கள் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். வேலைக்கு ஆட்கள் கிடைச்சாலுமே நம்ம அந்த அளவுக்கு எந்த ஒரு பெரிய வேலையுமே நம்மளால் செய்ய முடியாது. விவசாயம்னு வந்துட்டாலே விவசாயத்தில் நிறைய விதமான உழைப்பு இருக்குமே தவிர அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரியான ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்க முடியாது. இன்றைய விவசாயினுடைய நிலைமை வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ விவசாயியாக இருக்கிறவங்களுக்குமே இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய அனுபவத்தை தான் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை இதில் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நம்ம எம்ஏபி அப்படின்னா என்ன அப்படின்னா எம்ஏபியினுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து மோனோ அமோனியம் பாஸ்பேட் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு உரம் தான். இந்த மோனோ அமோனியம் பாஸ்பேட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது டிஏபி, அது டை அமோனியம் பாஸ்பேட். எம்ஏபினா மோனோ அமோனியம் பாஸ்பேட். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா என்பிகே அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன பர்சன்டேஜில் அப்படியில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் ஆனது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட்டும், பொட்டாசியம் ஆனது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தாறு பர்சன்ட், பாஸ்பரஸ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட்டும், பொட்டாசியம் ஆனது வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பர்சன்ட் இருக்குங்க. சாரி, நான் பாஸ்பரஸ்ன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் பொட்டாசியம் சொல்லிட்டேன். பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா என்பிகே இப்படி தான் நம்ம குறிப்பிடுவாங்க. நிறைய பேர் கேட்கலாம், இதில் ஒரு கொஷின் கேட்கலாம். என்னன்னா நைட்ரஜனுக்கு என்ன ஸ்டார்ட் ஆகுது, பாஸ்பரஸுக்கு பி ஸ்டார்ட் ஆகுது, பொட்டாசியத்துக்கு கே தானே வரும் அப்படின்னு சொல்வீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தனிம வரிசை அட்டவணையில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா பத்தி பத்தையும் ஒன்பதாவதாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? நைன்டீன் எலிமெண்ட்டாக வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது இது வந்து ஒரு எலிமெண்ட்டு தான். இந்த பொட்டாசியம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்டுக்கு வந்து எதுக்காக பயன்படுத்துனா இது ஒரு சாம்பல் சத்தாக இருக்குதுங்க. சரிங்களா? அதனால தான் இது பயன்படுத்துன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் பொட்டாசியம்ன்றது வந்து இப்போ வந்து யூஸ்வலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது பி பிளாக்ல இருக்கும். ஓகேங்களா? தனிமை வரிசை அட்டவணைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே கண்டிப்பாக வந்து சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி பதினெட்டு எலிமெண்ட்ஸ் இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிடிஎஃப் அந்த மாதிரி பிரிப்பாங்க. ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு குறிப்பிட்ட எலிமெண்ட்ஸ் இருக்கும். சரிங்களா? சரி, அதை பற்றி நம்ம டீப்பாக பார்க்க விரும்பலை. நம்ம வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போகலாம். ஓகேங்களா? எம்ஏபி அப்படின்னா என்னென்னா நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது எம்ஏபி ஆனது வந்து பார்த்திங்கன்னா நீரில் வந்து கரையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வாட்டரில் ரொம்ப எளிமையாகவே கரையக்கூடிய ஒன்று தாங்க.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம வாட்டரில் கரைச்சி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட்டுடைய க்ரோத்துக்காக நம்ம இந்த எம்ஏபின்றதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்புறம் நம்மளுடைய நியூ ரூட்டை வந்து க்ரோத் பண்ணுறதுக்காக இந்த ஃபெர்டிலைசரை நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எல்லாருமே என்ன எதிர்பார்க்குறோம்னா பூ அதிகமாக எடுத்தால் தானே நமக்கு காய்கள் கிடைக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம அதிகமான பூ எடுக்கிறதுக்காக இந்த எம்ஏபி வந்து நம்ம பயன்படுத்தணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உரத்தினுடைய காஸ்ட் வந்து ரொம்பவே கம்மிங்க. ஸோ எந்த ஒரு உரமாக இருந்தாலுமே காஸ்ட் வைஸ் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக கொண்டு வர முடியாதுங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸில் கம்மின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பிஹெச் வேல்யூ, ஓகேவா? இதனுடைய பிஹெச் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம எக்ஸாம்பிளுக்கு நம்ம படிச்சிருப்போம், எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம். பிஹெச் வேல்யூ ஒன்றுலேருந்து சிக்ஸ் வரைக்கும் அப்படி இருந்ததுன்னா அமிலத்தன்மையாகும், செவன் வந்து நியூட்ரல் ஆகும், எயிட்லேருந்து ஃபோர்டீன் வரைக்கும் இருந்ததுன்னா அது காரத்தன்மைன்னு நம்ம படிச்சிருப்போம். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த நிலைமையில இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மையில் இருக்குங்க. சரிங்களா? பிஹெச் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலுலேருந்து நாலு புள்ளி அஞ்சுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதனுடைய ஃபார்முலா நம்ம வந்து டிஏபிக்கு நம்ம ஃபார்முலா போட்டிருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஏபிக்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து H six N O four P. ஓகேங்களா? இதனுடைய ஸ்ட்ரக்சரும் நம்ம போடலாங்க. ஸோ ஸ்ட்ரக்சர் கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபார்முலா இருக்குங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீத்து என்ன ஒரு ஃபார்முலா இருக்கும், ஈத்து என்ன ஒரு ஃபார்முலா இருக்கும், இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலான ஃபார்முலா. ஸோ ஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேரூட்டச்சத்துக்கள். ஓகேங்களா? என்பிகேன்னு சொல்லக்கூடியது. என்ன என்னன்னா தலைச்சத்து, பின்னா என்னன்னா மணிச்சத்து, கேனா சாம்பல் சத்து. இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்றியமையாததுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அவ்வளோ பயனுள்ள ஒரு இதுதான், ஒரு உரம் தான். எல்லா விதமான செடிகளுக்குமே இந்த என்பிகேவை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இந்த என்பிகே அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான செடிக்கும் இருந்தால் தான் அது கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க. சரிங்களா? நீங்கள் எந்த விதமான செடியாக இருந்தாலுமே இந்த என்பிகேவை நம்ம பயன்படுத்தலாம். அந்த மோனோ அமோனியம் பாஸ்பேட்ன்றதை தான் நம்ம பற்றி பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இதனுடைய இது வந்து பார்த்திங்கன்னா செடிகளுடைய சைஸை பொறுத்து இதனுடைய டோசேஜ் நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். என்ன நம்ம சொல்லியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பிளான்ட்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேர் லிட்டருக்கு டூ கிராம்ஸ் வந்து நீங்கள் எடுத்து வாட்டரில் கரைச்சி கொடுத்தாலும் சரி, இல்லை ஸ்ப்ரே பண்ணாலுமே சரி, பிளான்ட்டுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. ஏன்னா நம்மளும் வளர வளர தான் நம்ம அதிகமான நம்மளாலையும் ஃபுட்டு எடுத்துக்க முடியும். நமக்கு என்ன தேவைன்றதை நமக்கு தெரிஞ்சிக்க முடியும். அதனால் ஒவ்வொரு செடிக்கும் அதே மாதிரி தாங்க, ஒரு குழந்தை போல தான் ஒரு செடியை நம்ம பராமரிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக செடிகளிலுமே நீங்கள் பராமரிக்கிற மாதிரி இருக்குங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டோசேஜை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் லிட்டருக்கு வந்து டூ கிராம்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் இப்படி வந்து வாட்டரில் நீங்கள் கரைச்சி செடிக்கு பக்க வேருக்கு பக்கத்தில் கொடுத்தாலும் சரி, இல்லை ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, இதை வந்து நம்ம எத்தனை டைம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் நம்ம செஞ்சாலே போதுமானதுங்க. சரிங்களா? இதை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சிறப்பாக செய்ய ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உரம் எப்படி இருக்குது, அந்த உரத்தெல்லாம் எப்படி பார்த்துருக்கோமோ இல்லையா அப்படின்றத அப்படியே நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க. இப்போ பார்த்துட்ருக்க உரம் தான் வந்து பார்த்திங்கன்னா எம்ஏபின்னு சொல்லக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறதுக்கு வந்து நம்மளுடைய சால்ட் மாதிரி இருக்கும் தாங்க. இந்த எம்ஏபின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டரில் ரொம்ப எளிமையாக நம்மளால் கரைக்க முடியுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாட்டரில் வந்து பேர் லிட்டருக்கு டூ கிராம்ஸு நீங்கள் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு கிராப்ஸுக்குமே இந்த மெத்தட்ஸை நம்ம யூஸ் பண்ணோம். செடியினுடைய க்ரோத்தை பொறுத்து நம்ம டோசேஜ் சேஞ்ச் பண்ணலாமே தவிர மற்றபடிக்கு நம்ம எந்த ஒரு சேஞ்சஸும் நம்ம இதில் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நோட்டில் எழுதி பேட் வச்சு அது ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு கூட பகிர்ந்துக்க ரொம்ப நாள் ஆசை. ஸோ அந்த விஷயத்தை என்னால் என்னால் எந்த அளவுக்கு எளிமையாக சொல்ல முடியுமோ அந்தளவுக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்னு தான் நான் அந்தளவுக்கு இது பண்ணேன். ஒவ்வொரு உரத்தையுமே நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றத நம்ம ப்ராக்டிக்கலாக அப்கமிங்கில் பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம சாப்பிடக்கூடிய சால்ட்டு மாதிரி தான் இருக்கும். இதனுடைய உரத்தெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு அதை செடிகளுக்கு நீங்கள் கொடுக்கும் போது செடியினுடைய க்ரோத் நல்லாயிருக்கும். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் இந்த உரத்தெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு எட்டாத பகுதியில் வச்சுக்கோங்க. இல்லைனா ஒரு ஸ்பேஸில் நீங்கள் லாக் பண்ணி கூட வச்சுக்கோங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் நான் சொல்ல வரேன்னா, நம்ம குழந்தைங்க இருந்தாங்கன்னா அது என்னன்னு தெரியாமல் கூட சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த உரத்தை வந்து பயன்படுத்துங்க. செடிக்கு உரம் முக்கியமானது தான். அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்மளை ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம பார்த்துக்கணும். இல்லைனா அவங்கள கூப்பிட்டு வச்சு ஸோ இந்த உரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொல்லணும். அந்த உரத்தை வந்து நான் இருக்கும் போது பயன்படுத்துங்க, பயன்படுத்தலாம் அப்படின்ற விதமான அப்டேட்டை அவங்க கூட சொல்லிக் கொடுங்க. ஸோ அப்கமிங்கில் அவங்களும் ஒரு அப்கமிங் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான இதை வந்து அவங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒவ்வொரு உரத்தை பற்றியுமே நம்ம வீடியோ போடலாமா வேணாமான்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு எந்த அளவுக்கு விஷயம் தெரியுதோ அந்தளவுக்கு நான் உங்க கூட ரொம்ப எளிமையாக நான் பகிர்ந்துக்க விருப்பப்படுறேன். ஓகேங்களா? ஒவ்வொரு உரத்தை பற்றியுமே நம்ம பேசலாங்க. ஒவ்வொரு உரத்தையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம காசு கொடுத்து கடையில் கொடுத்து வாங்கலாங்க. அந்த உரத்தை பயன்படுத்த தெரியாமல் நிறைய உரம் வேஸ்ட்டாக போயிடுங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நமக்கு தேவையான தேவைப்படுறப்போ நீங்கள் உரத்தை பயன்படுத்துங்க. ஓகேங்களா? எவ்வளோ செடி இருக்குது என்னென்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உரங்களை நீங்கள் வாங்கி பயன்படுத்த ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான உரத்துக்கான வீடியோ வந்து அப்கமிங்கில் போடலாமா வேணாமான்றது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் நீங்கள் சொல்லக்கூடிய கமெண்ட்டை பொறுத்து நான் அடுத்த நான் உரத்தை பற்றி பேசுவேன். இல்லைன்னா நான் இதை விட்டுட்டு நான் பிளான்ஸ் மட்டுமே பேசலான்னு விருப்பப்படுறேன். ஓகேங்களா? உங்களுடைய இது என்னவோ நீங்கள் சொல்லுங்கள். வரவேற்பு எப்படி வருதோ அதை பொறுத்து நான் இந்த உரத்தை பற்றியான வீடியோஸை நான் அப்லோட் பண்ணுவேன்.
எந்த ஒரு உரமாக இருந்தாலும் எந்த ஒரு செடியாக இருந்தாலும் நம்ம போதுமான அளவுக்கு கொடுக்கணுங்க. அதிகமாக போயிடுச்சுன்னா செடி வந்து பேர்ன் ஆகும். டோசேஜ் அதிகமான செடி வந்து டைபேக்கே ஆகும். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அந்த உரத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ ஒயிட் கலர் எல்லா நிறைய ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா நிறமற்றதாக தான் இருக்கும். ஒயிட்டுன்றது ஒரு கலரே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒயிட்டுன்றது நம்மளாக தான் வச்சுக்கிற பேரை தவிர ஒயிட்டுன்றது ஒரு கலர் கிடையாது, அது கலர்லெஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒயிட்டாக இருக்கிற மோஸ்ட்லி எல்லா விதமான பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கரையக்கூடியது தான். தண்ணியில் கரையக்கூடிய பொருளாக இருந்தால் மட்டும்தான் நம்ம உரத்தை அதிகமாக பயன்படுத்த முடியுங்க. அதிகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய உரங்கள்னு பார்த்திங்கன்னா நம்ம டிஏபி ட அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா யூரியா அதிகமாக பார்த்துருக்கலாம். யூரியாலாம் வேகமாக கரைஞ்சிருங்க. எல்லா விதமான செடியினுடைய க்ரோத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யூரியா பயன்படுத்துவாங்க. யூரியா பயன்படுத்தியிருந்தால் கண்டிப்பாக நீங்களும் சொல்லுங்கள். ஸோ யூரியாலாம் எப்படி பயன்படுத்துறீங்க, என்ன மாதிரியான டோசேஜில் பயன்படுத்துறீங்கன்றது நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. ஸோ உங்களுக்கு எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கான் கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நீங்கள் கால் பண்ணுறதா இருந்தால் தான் கண்டிப்பாக சிக்ஸ் ஓ கிளாக் மேலே கூப்பிடுங்க. எங்கள் பக்கம் இருந்து உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையுமே நாங்கள் வழங்க தயாராக இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா செடிகள் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கார்டனை மேன்மேலும் வளர, உங்களுடைய கார்டனை ரொம்ப செழிப்பாக வச்சுக்க நாங்கள் உதவி செய்கிறோம். ஸோ தேவைப்படக்கூடியவங்க கண்டிப்பாக நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய அனுபவத்தை மட்டும்தான் ஷேர் பண்ணுறோம். மற்றவங்கள பற்றியோ மற்றவங்கள இது பற்றியோ நம்ம பேச விரும்பலை. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக எங்களுடைய வேலையை சிறப்பாக செஞ்சு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். ஓகேங்களா? சாய் ஹைடெக் நர்சரின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ப்ராடக்ட்டு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் செயல்பட்டுட்டு வரோம். ஒரு ஆன்லைனில் ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் ஆன்லைனில் பிளான்ட்ஸ் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, ஒரு குறைஞ்ச விலையில் நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சாய் ஹைடெக் நீங்கள் நம்பி வாங்கலாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த உழை நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு பைசாவுக்குமே பார்த்திங்கன்னா அவ் அந்தளவுக்கு உழைப்பை வந்து கொடுத்து தான் கொடுப்போம். ஒவ்வொரு பிளான்ட்டுமே ஒவ்வொருத்தருடைய உழைப்பில் விளையுதுங்க. ஒரு பிளான்ட் ஒரு தா உற்பத்தி ஆகலாம், இன்னொரு தா வந்து சேரலாம், அந்த பிளான்ட் இன்னொரு தா வந்து இன்னொருத்தருக்கு வரலாம். ஆனால் கடைசியில் யார் கையில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் அந்த பிளான்ட்ஸை பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான உழைப்பில் விளைஞ்ச செடிகளை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அப்கமிங்கில் நிறைய விதமான இயற்கை பாதிப்பு வர இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. ஓகேங்களா? Thank you.